வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது அதிக சக்தி வாய்ந்தவராக மாறுவது எப்படி என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அமைதியாக இருங்கள். 2, குறைவாக பேசுங்கள். 3, அதிகமாக கவனியுங்கள். 4, மற்றவர்களிடமிருந்து மரியாதையுடன் இருங்கள். எப்பொழுதும் மற்றவர்களிடம் மரியாதையுடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அமைதியாக நகரவும். 6, கண்களை தொடர்பு கொண்டு பேசுங்கள். கண்களை தொடர்பு கொள்ளுங்கள். 7, நேரத்தை சிறப்பாக நிர்ணயிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும். 9, பேசும் முன் யோசித்து பேசுங்கள். இந்த பதிவில் அதிக சக்தி வாய்ந்தவராக மாறுவதற்கு 8 வழிகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.